வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வெள்ளைப்பூடு தூள். என்ன கீழே போடுறத பற்றி பேசுகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? இது கீழே போடக்கூடிய பொருளே அல்லங்க. இதோட பெனிஃபிட் நான் சொல்கிறேன் பாருங்கள். தினம் இதை உரிக்கையில் ஒரு சம்படத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து இது ஒரு பயனுள்ளது. குழந்தைகளுக்கு பேன் தொல்லை இருக்கும். ஏன்னா ஸ்கூல் போகிறாங்க, அக்கம் பக்கம் இருக்கையில் பரவி வந்துடும். அந்த பேன் தொல்லையை எப்படி போக்கலாம்னா இந்த வெள்ளைப்பூடு துளி தாங்க. என் வெள்ளைப்பூடு துளியை நம்ம எடுத்து வச்சிருக்கையில் எப்படியும் வாரத்துக்கு டூ டைம்ஸாவது தலைக்கு குளிப்போம், சாம்பிராணி போடுவோம். அந்த சாம்பிராணியோட இந்த வெள்ளைப்பூடு துளியை நீங்கள் போடுறதுனால என்ன ஆகும்னா, அந்த பெயின் வந்து அதுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி தலையில் பெயின் இல்லாமல் ஓடி போயிடும். உடனே ஓடும்னு நான் சொல்ல மாட்டேங்க. நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு ஒரு மாதமாவது வந்து தலைக்கு குளிக்கையில் இதை கண்டினியூஸாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா தலையில் பெயினே இருக்காது. அடுத்த பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டில், அதாவது தோசை, இட்லி, சோறு இது எல்லாத்துக்குமே வெள்ளைப்பூடு தொலியோட அஞ்சு பட்டை வத்தல் உப்பு சேர்த்து அரைச்சி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தோசை சுடையில் மேலே அப்படியே தூவி விட்டு, பொரிக்கையில் பொரியலுக்கு தூவி விட்டு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது மட்டும் இல்லை, இது உடலுக்கும் வந்து ரொம்பவே நல்லது. வயிற்று வலிக்கு இது வந்து ஒரு அரு மருந்துனே சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட் வந்து வெள்ளைப்புட்டில் இருக்குது. ஜலதோஷத்துக்கும் கூட வெள்ளைப்புடு ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க.
எப்படி வாங்க சொல்கிறேன்.
வெள்ளைப்புடு துணியை ஒரு வெள்ளை துணியில் நல்லா மூட்டை மாதிரி கட்டி வடை சட்டியில் வச்சு சூடு பண்ணி அந்த புகையை வந்து நீங்கள் மூக்கில் இழுத்தீங்கன்னா ஜலதோஷம் குறைஞ்சி நல்லா தூக்கம் வரும். செடிகளை பூச்சி அரிப்பிலிருந்து கூட பாதுகாக்குதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.